Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி பார்க்க போகிறோம். இது நல்ல மரவள்ளி கிழங்கு சீசனு. இந்த மரவள்ளி கிழங்கை வச்சு நம்ம சுவையான ரொட்டி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு முந்நூறு கிராம் மரவள்ளி கிழங்கை எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். வேக வச்சு நல்லா ஆறிடுச்சு. இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த நரம்பெல்லாம் அப்படியே எடுத்துடலாம். நல்லா நரம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் கிழங்கு தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சாச்சு. முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக மசிச்சாச்சு. இப்போ இந்த மரவள்ளி கிழங்குல ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கியது, நாலு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி இலைகள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம். இந்த மாதிரி கையில் நல்லா கசக்கி விட்டு சேர்த்துக்கோங்க, நல்ல மணம் கொடுக்கும். மரவள்ளி கிழங்குல நல்லா உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். ஸோ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம போடக்கூடிய மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதோட கோதுமை மாவு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா முதல்ல கலந்து கொடுப்போம். தண்ணி எதுவும் விடாமல் கலந்து விடலாம். இது மாதிரி கைகள்லேயே நல்லா கலந்து கொடுக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்குல இருக்கிற ஈரம், வெங்காயத்தில் இருக்கிற ஈரம் எல்லாம் சேர்த்து வரும். பத்தலைன்னா நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். நான் இதில் தண்ணி சேர்க்காம தான் இந்த மாவை பிசைஞ்சிருக்கேன். சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கையில் எடுத்து இந்த மாதிரி பண்ணி நம்ம அடைக்கெல்லாம் தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தட்டுறதுக்கு பக்குவம் வருதான்னு பாருங்கள். வந்தால் ஓகே, ரைட்டு, சூப்பராக இருக்குது, மாவு பதமாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ரொட்டி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ மரவள்ளி கிழங்கு ரொட்டி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். தோசைக்கல் வச்சுருக்கேன், சூடாயிடுச்சு. கல் சூடாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு உருண்டையை எடுத்து நம்ம அடையெல்லாம் தட்டுவோம்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா தட்டி விடலாம்.
லேசாக இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. நல்லா ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வேக விடுங்க. லேசாக செவந்த உடனே திருப்பி போடுங்க. புதுசாக சமைக்கிறவங்களுக்கெலாம் வந்து இந்த மாதிரி தோசை கல்லே வச்சு தட்டுறதுக்கு கொஞ்சம் கையெல்லாம் சூடாகும் இல்லையா, அவங்கெல்லாம் வாழை இலையில் நல்லா கொஞ்சம் எண்ணெய் தடவி தட்டி இப்படி கமுத்து போட்டோம்னாலே இதில் விழுந்துடும். நல்லா எடுத்துடலாம். ஒரு நல்லா திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுங்க. சூப்பராக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையும் போட்டு எடுத்து வந்துடலாம். பாருங்கள், நம்மளுடைய மரவள்ளிக் கிழங்கு ரொட்டி தயாராகிடுச்சு. நம்ம எடுத்த அளவுக்கு ஒரு ஐந்து ரொட்டிகள் அளவுக்கு வந்திருக்கு. இது பார்க்குறதுக்கு பரோட்டா மாதிரி சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மரவள்ளி கிழங்கு ரொட்டிக்கு பொட்டுக்கடலை சட்னி, நல்ல காரமாக மிளகாய் சட்னி, தக்காளி சட்னி, பச்சை புளியெல்லாம் வச்சு அரைக்கிற இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.